ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எஸ், எங்கள் ஊரில் மழை, உங்கள் ஊரில் மழையா? இன்றைக்கி வந்து காலையில் கேப்ப சேமியா வைக்கணுன்ட்டு இருந்தேன். அப்புறம் கேப்ப சேமியாவுக்கு ஊற வச்சிட்டேன். ஊற வச்சுட்டு உலையும் அப்படியே போட்டாச்சு. சரி, இந்த எங்கள் வீட்டில் ஒரு செடி வச்சுருந்தேன், மிளகாய் செடி. மிளகாய் மிளகான்னு எனக்கு கிடச்சிச்சி. வீட்டுக்காரங்க வேறு ஊறுகாய் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால் நெல்லிக்காய் ஊறுகாய் கொஞ்சம் போட்டேன். காட்டு நெல்லிக்காய் ஊறுகாய் ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த காலையில் எழுந்திரிச்சி மொதல் வேலை இந்த சாப்பாடு பண்ணுறது வேலை தான் எனக்கு. கேப்ப சேமியா அவிச்சு முடிச்சுட்டு வெண்டைக்காய் வேறு என் வீட்டில் செடி வச்சுருக்கேன் தோட்டத்தில். அந்த செடியை பறித்து தான், அந்த செடியில் உள்ள வெண்டைக்காய் பறித்து தான் இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் குழம்பு வச்சேன். ஆனால் எனக்கு குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து கெமிக்கல் எதுவுமே அடிக்கலை, மருந்து. அதனால் வெண்டைக்காய் அதில் உள்ள வெண்டைக்காய் வந்து நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது குழம்புல. சரி, இந்த சாப்பிட்டு கீப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு செத்த ரெஸ்ட் எடுக்கணும்டா. அதுங்காட்டியும் வத்தல் வேறு திரிக்கணுமா, மிளகாத்தூள் இல்லை அப்படின்ட்டு மிளகாத்தூள் திரிச்சிட்டு மசாலா திரிச்சிட்டு வந்தேன். இப்படி தாங்க என் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு ரொட்டீன். சரி, பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள்.